அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் என்பது என்னை தாண்டிய தேர்தல். இந்த தேர்தலிலே எனக்கு முன்பாக பேசியவர்கள் எல்லாம் தெளிவாக, எளிமையாக, சுருக்கமாக சொன்னார்கள். இந்தியாவிலே ஜனநாயகம் நீடிக்குமா நீடிக்காதான்றது முடிவு பண்ண வேண்டிய தேர்தல். இதை நான் நேரில் பார்த்தவன்ற முறையில் சொல்றேன். உங்களுடைய பிரதிநிதியாக 5 ஆண்டுகள் பாராளுமன்றத்தில் இருந்தது எனக்கு மிகவும் பெருமை. ஆனால் அந்த பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக இருந்ததால், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு முரட்டு பெரும்பான்மை இருந்ததால் 303 பேர் அவங்க, காங்கிரஸ் கட்சி சார்பாக 52 பேர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 23 பேர். ஒரு 5 ஆண்டுகள்ல சட்டப்பேரவை நிகழ்வுகளை எல்லாம் நன்கு தெரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஒரு ஒத்திவைப்பு தீர்மானத்தை கூட சபாநாயகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒத்திவைப்பு தீர்மானம்னா என்ன? அரசாங்கம் கொண்டு வரும் மசோதாவை ஒரு நாள் நிறுத்தி வைத்து மக்கள் பிரச்சனையை பேச வேண்டும் என்று நாம் ஒரு பிரச்சனையை எழுப்பினோம் என்றால், பெட்ரோல் விலையாக இருந்தாலும் சரி, சைனா ஊடுருவலாக இருந்தாலும் சரி, மணிப்பூர் கலவரமாக இருந்தாலும் சரி, இன்னும் நடக்குது கலவரம். பல பேர் மறந்துடுறாங்க, மணிப்பூர் ரொம்ப தூரமாக இருக்கிறதா நினைக்கிறாங்க. இன்னைக்கு மணிப்பூருக்குள்ள இன்னும் கலவரம் நடக்குது. எல்லா பொறுப்பும் தமிழ்நாட்டுக்கு மூச்சுக்கு 3 தடவை ஓடி ஓடி வந்து இங்க ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு இருக்க மோடி ஒரு தடவை கூட மணிப்பூருக்கு போகல, ஒரு தடவை கூட போகல மணிப்பூருக்கு. எந்த பிரச்சனையை நாங்கள் முன்வைத்தாலும் ஒத்திவைப்பு தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்புறம் அவர்களுக்கு இருக்கும் முரட்டு பெரும்பான்மை மூலமாக எல்லா மசோதாக்களையும் வெற்றியடை செய்வார்கள். நாம் எந்த கருத்தை சொன்னாலும் திருத்தம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இத்தகைய வழியில தான் பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும். இதுல வேற என்ன பண்ணாங்கன்னா, கடந்த குளிர்கால கூட்டத்தில் ஒரே நாள்ல 146 பாராளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்தார்கள். இது இந்திய வரலாறுல நடந்தது கிடையாது. யாராவது ஒருத்தர் ரொம்ப கூச்ச குழப்பம் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து அன்னைக்கு மட்டும் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. 146 பேர், 543 பேர் இருக்கிற சபையில 146 பேரை ஒரே நாள்ல இந்த செஷன் ஃபுல்லா சஸ்பெண்ட் பண்ணி பாராளுமன்றத்தை நடத்தினாங்க. இதுதான் அவங்களோட எண்ணம். அவங்க எண்ணம் எப்படி என்றால், எதிர்கட்சியே இல்லாத ஒரு அரசியல் இருக்க வேண்டும், எதிர்கட்சியே இருக்கக்கூடாது. அவர் சொல்லுவாரு மோடி, அதை வந்து பாராளுமன்றம் ரப்பர் ஸ்டாம்ப் போட்டு ஓட்டு கொடுத்துடணுமே தவிர அதுல விவாதம் எதுவும் இருக்கக்கூடாது. எதை பத்தியும் யாரும் விவாதிக்க கூடாது. விவாதம் இல்லாமல் இந்த நாட்டை தன்னுடைய எண்ணத்திற்கு நடத்த வேண்டும். அப்படிதான் நடத்தி கொண்டிருக்கார். காஷ்மீரை பிரிச்சாங்க. இஸ்லாமியர்களை அஷ்ரப் அலி அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு ஒரு தருணத்திலும் இஸ்லாமிய மக்களை மட்டம் தட்டுவதற்காகவே சட்டம் போடுவார்கள். காஷ்மீரை பிரிச்சது எதற்கு?
காஷ்மீரில் பெரும்பான்மை இஸ்லாமிய சமுதாயம் இருக்கிறார்கள். அந்த மாநிலத்திலே முதலமைச்சராக வரக்கூடியவர் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர் இருப்பார். அவர் எப்படி மோடி ஒத்துக்க முடியும்? இஸ்லாமிய சமுதாயத்தினர் ஒரு முதலமைச்சர் ஆகலாமா? ஆகக்கூடாது என்பதற்காகவே ஒரு மாநில அந்தஸ்தை யூனியன் பிரதேசமாக குறைத்தார். இந்திய சரித்திரத்தில் அந்த மாதிரி நடந்தது கிடையாது. யூனியன் பிரதேசம் வந்து மாநிலமாயிருக்கு. ஆனால் மாநிலம் வந்து 3 யூனியன் பிரதேசமா ஆனதே கிடையாது. ஆனதுக்கு ஒரே காரணம், ஒரு முஸ்லிம் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர் அந்த மாநிலத்தை குறைத்தார். அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா குடியுரிமை திருத்த சட்டம், எல்லா சட்டமும் அவங்க கொண்டு வருவது எல்லாத்தையுமே இஸ்லாமிய மக்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வர சட்டம். இஸ்லாமிய மக்களை மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களையும் ஒடுக்குகிறார்கள். அவர்களுடைய சர்ச்சாக இருந்தாலும் சரி, அவருடைய NGO இருந்தாலும் சரி, எதற்கும் நிதி வரக்கூடாது. எந்த நிதி வந்தாலும் அதை பிளாக் பண்றது. அதனால நம்ம பெரும்பான்மை சமுதாயத்தினர் இந்துக்கள் எல்லாம் பரவாயில்ல, ஏதோ இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு தானே மாதிரி ஆகுது, ஆயிட்டு போகுது, நம்ம தானே பெரும்பான்மை 85% நம்ம எல்லாரும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அவர்கள் நினைக்கும் இந்து சமுதாயத்திற்கும் நம்மளுடைய நாள்தோறும் வழக்க பழக்கங்களுக்கும் வேறுபாடு உண்டு. அவர்கள் முழுக்க முழுக்க சமஸ்கிருத மேல்தட்டு இந்தி இந்துத்துவா இந்துத்துவத்தை அவர்கள் பின்பற்றுகிறார்களே தவிர நம்மள மாதிரி கருப்பசாமிக்கெல்லாம் அவங்க போறதே கிடையாது. நான் ஒண்ணு சொல்றேன், என்னமோ இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களுக்கும் தான் வந்து பாதகம் வரும்னு நினைக்காதீங்க. அவர்களுக்கு பெரும்பான்மை வந்து மீண்டும் ஆட்சியிலே அமர்ந்து பாராளுமன்றத்தில் அரசியல் சாசனத்தை மாற்றினார்கள் என்றால் இந்து மதத்திலும் தலையிட்டு என்ன செய்வார்கள் என்றால், முதல்ல சொல்லுவாங்க, இங்க HRNC டிபார்ட்மெண்டே கிடையாது, கோயில் எல்லாம் ஆதிக்க சக்திகள் திருப்பி கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. சொல்றாங்களா இல்லையா பிஜேபி நண்பர்கள்? இப்ப கூட பேசுறாங்க, பல பேர் பேசுறாங்க பிஜேபி மேடையில, கோயில் எல்லாம் இனிமே அரசாங்க கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடாது, கோயில் எல்லாத்தையும் தூக்கி அங்க இருக்கிறோம், அங்க சமுதாயத்தை கொடுத்துடணும். எந்த சமுதாயம்னா யாரு? ஆதிக்க சக்திகிட்ட திருப்பி கொடுத்துடணும்னு சொல்றாரு. இதுக்காக பெரியார் பாடுபட்டார், இதுக்காக அண்ணா அவர்கள் பாடுபட்டாங்க, இதற்காக அம்பேத்கர் அவர்கள் பாடுபட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, இனி வழிபாடு பண்ணணும்னா நாங்க சொல்ற மாதிரி தான் நீங்க வழிபாடு பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் கடா வெட்ட முடியாது. நம்ம சூட்டு கொடுக்குற சாமி, சரக்கு கொடுக்குற சாமி எல்லாம் தடை பண்ணிடுவாங்க. அவருடைய மேல்தட்டு சாமி, அவர்கள் சொல்ற சாமி தான். நம்ம கருப்பர் சாமி, நம்ம முனீஸ்வரன் எல்லாம் கிடையவே கிடையாது. அவர்கள் வழக்க பழக்கத்துல கிடையவே கிடையாது. தெளிவா சொல்லுங்க. அவர்களுக்கு நமக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. அவருடைய எண்ணம் எல்லாமே, அவர்களும் கோயில் இப்ப கோயில் திறந்திருக்காங்க. அவருடைய வழிபாட்டு முறை தான் இந்த இந்தியாவுக்கு வழிபாட்டு முறையாக இருக்க வேண்டுமே தவிர நம்மளுடைய கிராமப்புற வழிபாட்டு முறையெல்லாம் இருக்காது. அதனால் நமக்கு பாதகம் இல்லை என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். நமக்கும் பாதகம். இஸ்லாமிய சகோதரர்கள் இன்றைக்கு பாதகம், இன்றைக்கு கிறிஸ்துவ சகோதரர்கள் இன்றைக்கு பாதகம், நமக்கு நாளை பாதகம் வரும் இவர்கள் தொடர்ந்தால் என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதற்காகத்தான் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதுக்கப்புறம் ஏற்கனவே சொல்றாங்க, ஜனத்தொகைப்படி பாராளுமன்ற உறுப்பினர்களை இனிமேல் உருவாக்க போறோம் சொல்றாங்க. இப்ப தமிழ்நாட்டில் 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம், பாண்டிச்சேரியை சேர்த்த 40, உத்தரப்பிரதேசத்துல 80 இருக்கிறாங்க. ஜனத்தொகையை குறைக்கணும் குறைக்கணும் இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிலாம் சொன்னாங்களா இல்லையா? பஸ்ஸுக்கு பின்னாடியெல்லாம் எழுதுனாங்க, லாரிக்கு பின்னாடியெல்லாம் எழுதுனாங்க, எல்லாரும் 2 குழந்தைக்கு மேல இருக்கக்கூடாது, ஒரு குடும்பத்துக்கு ஒரு குழந்தை போதும் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் நம்ம கேட்டோம், ஜனத்தொகை நமக்கு குறையுது. தமிழ்நாட்டில் ஜனத்தொகை குறைஞ்சிருக்கு. நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பாப்புலேஷனுக்கு வந்துட்டோம். இறப்பும் பிறப்பும் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில். ஆனா உத்தரப்பிரதேசத்துல அப்படி கிடையாது, ஜனத்தொகை பாட்டு பெருகிட்டே போகுது. அவங்க ஜனத்தொகைப்படி பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டை வந்து நிர்ணயம் பண்ணாங்கன்னா 2026 சென்சஸுக்கு அப்புறம் ஜனத்தொகை கணக்குக்கு அப்புறம் இப்ப நமக்கு 40ன்னு வச்சுங்க, பாண்டிச்சேரியும் சேர்த்து நம்ம 40, உத்தரப்பிரதேசம் 80, அப்போ 2ல ஒரு பங்கு நம்ம இருக்கோம். ஆனா புது கணக்கெடுப்படி என்ன ஆகும்னா உத்தரப்பிரதேசத்துக்கு 150 வரும், நமக்கு 50 வரும். அப்போ 3ல ஒரு பங்காயிடும். ஏற்கனவே நம்ம சொல்றதை அவங்க கேட்கறது இல்லை. அதுக்கப்புறம் இன்னும் அவங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட்டிட்டு நமக்கு குறைச்சாங்கன்னா நம்ம வாய்ஸ் இன்னும் கம்மியாயிடும். இந்த அரசாங்கம் தொடர்ந்து அதான் ஆகும். அதோட விளைவு என்ன? இப்போ நம்ம ஒரு ரூபா வரி கட்டணும்னா, தெளிவா கேட்டுங்கம்மா, பின்னாடி எல்லாம் பாருங்க, நம்ம ஒரு ரூபா வரி கட்டணும்னா எல்லாரும் வரி கட்டுறோம். அது ஒரு தவறான பொருளாதார புரிதல். எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க ரொம்ப பணக்காரங்க மட்டும் தான் வரி கட்டுறாங்க. தயவுசெய்து தெரிஞ்சுங்க, பணக்காரங்க மட்டும் வரி கட்டுறது கிடையாது. இந்தியாவில் இருக்க 140 கோடி பேரும் வரி கட்டுறாங்க. அம்மா, நீங்க சோப்பு சீப்பு கண்ணாடி வாங்கினா கூட வரி கட்டுறீங்க. நீங்க சினிமா போய் சினிமா பார்த்தீங்கன்னா வரி கட்டுறீங்க, போனை ரீசார்ஜ் பண்ணா வரி கட்டுறீங்க, கேபிள் டிவி வாங்கினீங்கன்னா வரி கட்டுறீங்க, நீ எது துணிமணி வாங்கினா கூட வரி கட்டுறீங்க. வரி கட்டாத ஆளே இந்தியாவில் கிடையாது. நம்ம எல்லாரும் வரி கட்டுறோம். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா தெளிவா கேட்டீங்க, சின்ன கணக்கு தான் இருக்கு. 29 பைசா தான் தமிழ்நாட்டுக்கு திருப்பி வருது. எவ்வளவு? 29 காசு தான் தமிழ்நாட்டுக்கு திருப்பி வருது. ஆனா உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வருது 2 ரூபாய் 73 காசு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க உழைக்கிறீங்க, அந்த சம்பாதிக்கிறீங்க, அந்த சம்பாத்தியத்துல போய் பொருள் வாங்குறீங்க, அந்த பொருள்ல வரி கட்டுறீங்க, அந்த வரி பணம் திருப்பி தமிழ்நாட்டுக்கு வராம அந்த வரி பணம் உத்தரப்பிரதேசத்துக்கு போகுதுங்கிற அர்த்தம். 29 காசு தான் நமக்கு திருப்பி வருது, 71 காசு வட மாநிலத்துக்கு போகுது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாற வேண்டும் என்றால், தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதி வர வேண்டும் என்றால், நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கும் இந்தியா கூட்டணிக்கு கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இது சாதாரண விஷயம் இல்லை, என்னை தாண்டிய விஷயங்கள். இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை பாதுகாக்க, நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க, நம்ம மொழியை பாதுகாக்க, நம்முடைய மாநில உரிமைகளை பாதுகாக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னமே தவிர இது வேட்பாளருக்காக அளிக்கும் வாக்கு என்று நினைத்து விடாதீர்கள். வேட்பாளரை தாண்டிய தேர்தல் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வேட்பாளரை தாண்டிய தேர்தல்.
இந்த தேர்தலை மட்டும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, அடுத்தது அண்ணன் சொன்ன அஸ்ரப் அலி சொன்ன மாதிரி தேர்தலே நடக்காது இந்தியாவில். சைனா மாதிரி ரஷ்யா மாதிரி ஆயிடும். இன்னைக்கே எனக்கே யோசிப்பேன், பாராளுமன்றத்தில் 888 சீட்டு போட்டிருக்காங்க. ஆனா நமக்கு இருக்கிறது 543 பாராளுமன்ற உறுப்பினர் தான். யாரோ சொல்லிட்டாங்க ஒரு ஜோசியக்காரன் 8 ராசி நம்பர் தெரியல, 3 8 இருக்கு, சனி சனி சனியா இருக்கு, தெரியல. அதனால அந்த 848 பாராளுமன்றங்களை உருவாக்கி முழுக்க முழுக்க வட இந்தியக்காரர்களை வந்து அங்க உட்கார வைத்து தமிழர்களை மட்டம் தட்டி நம்ம உரிமைகளை எல்லாம் பறித்து அரசியல் சாசனை மாற்றி விட்டார்கள் என்றால் இன்று சொல்கிறேன், நமக்கு மீண்டும் தேர்தல் நடக்குமா என்று தெரியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிறார்கள். உள்ளாட்சி அமைப்புகளை எல்லாம் அவர்கள் கலைத்து விடுவார்கள். அவர்கள் அரசாங்கத்தை டெல்லியிலிருந்து அந்த காலத்துல மன்னர் ஆட்சியை போல இவர்கள் RSS மூலமாக நடத்துவார்கள். அதனால இந்த தேர்தல் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், வேட்பாளரை தாண்டிய தேர்தல், நம்மளுடைய வாழ்வுரிமை தேர்தல், நம்முடைய அரசியல் சாசனத்தை காக்க வேண்டிய தேர்தல், தமிழ்நாட்டுடைய உரிமைகளை காக்க வேண்டிய தேர்தல், எல்லாத்துக்கும் மேலாக நம்ம பழக்க வழக்கங்களை, நம்ம மொழியை பாதுகாக்க வேண்டிய தேர்தல். அதற்காக நீங்கள் கை சின்னத்தை வாக்களிக்க வேண்டும் என்று உங்களோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த 10 வருஷம் மோடி இருந்துட்டார். அவருடைய ஆட்சியோட லட்சணம் என்ன இது சொல்றேன் படி. காங்கிரஸ் கட்சி 2014ஆம் ஆண்டு ஆட்சியை விட்டுட்டு போகும்போது இந்த ஷாம்பு சாசையில வாங்கி முடிக்கு போட்டுக்கிறோம்ல ஷாம்பு விலை வந்து ஒரு சாசே ஷாம்பு 1 ரூபா. இன்னைக்கு அதே பாக்கெட் ஷாம்பு 5 ரூபா. தேங்காய் எண்ணெய் நம்ம காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலிருந்து 2014ல போகும்போது 1 லிட்டர் 70 ரூபா. இப்போ 1 லிட்டர் 240 ரூபா. செலவ சோப்பு கவனமா கேளுங்கம்மா, நம்ம ஆட்சியில் இருக்கும்போது 8 ரூபா, இப்போ அந்த செலவு சோப்பு 20 ரூபா. கேபிள் டிவி நம்ம இருக்கும்போது 55 ரூபா, இப்ப எல்லாம் 150ல இருந்து 250 ரூபாய் வரைக்கும் கேபிள் டிவி போச்சு. அதனால வேண்டாத சேனல் எல்லாம் சேர்த்து வச்சு வித்துட்டு இருக்கிறாங்க. புத்தக பை, பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் பேக் எடுத்துட்டு போறாங்கல்ல, நம்ம இருக்கும்போது ஆட்சியில் இருக்கும்போது 350 ரூபா, இப்ப வந்து புத்தக பை விலை வந்து 600 ரூபா. டூத் பேஸ்ட், காலையில பல் விளக்குற டூத் பேஸ்ட் நம்ம இருக்கும்போது 43 ரூபா, இப்ப வந்து 73 ரூபா ஒரு டூத் பேஸ்ட். இருசக்கர வாகனம் முன்னாடி எல்லாம் 36,000 ரூபாய்க்கு பைக்கு கிடைக்கும், இப்ப 60,000 ரூபாய் ஒரு பைக்கு. பெட்ரோல் டீசல் விலையை பத்தி நான் சொல்லவே வேண்டாம். செருப்பு விலை நம்ம இருக்கும்போது 200 ரூபாய்க்கு செருப்பு, சுமாரான செருப்பு கிடைக்கும், இப்ப 350 ரூபாய்க்கு கீழே செருப்பே கிடைக்கிறது. இதுதான் இந்த அரசாங்கத்தோட லட்சணம். இந்த அரசாங்கத்தோட லட்சணமே இதுதான். எல்லா பொருளோட விலையும் கூடி போச்சு. ஆனா தனிநபர் வருமானம் அந்த அளவுக்கு கூடியிருக்கா? தனிநபர் வருமானம் கூடாமல் பொருட்கள் விலை கூடி போயிருந்தா என்ன ஆகும்? உங்களுடைய சேமிப்பு குறைஞ்சிரும். எல்லா குடும்பத்திலும் சராசரி குடும்பம் 25,000 30,000 40,000 ரூபாய் வாங்குற குடும்பங்கள், சராசரி குடும்பத்துல ஒரு மாச வருமானம் இருக்கிற குடும்பம், அத்தனை குடும்பங்களுக்கும் சராசரி சேமிப்பு குறைந்து விட்டது. ஏன்? இந்த 10 ஆண்டுகளில் இந்த ஆட்சி. அதுக்கு மேல நம்ம கட்டுற டாக்ஸ் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரல. இதெல்லாம் மாறி ஒரு நியாயமான பொருளாதாரம் தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கும் வர வேண்டும் என்றால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெல்லியில செய்தியை பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியாது. முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியோட முதலமைச்சர், இந்தியாவுடைய தலைநகரம், அது ஒரு மாநிலம், அது ஒரு முதலமைச்சர் இருக்கார். முதலமைச்சரையே கைது செய்திருக்காங்க. பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும், அரசியல் பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். நினைச்சு பார்த்தீங்களா நீங்க இந்தியாவுக்கு ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை ஒரு அரசாங்கம் வந்து அரெஸ்ட் பண்ண முடியுமா? அரெஸ்ட் பண்ணி அதையும் நீதித்துறை வந்து இது சரின்னு சொல்லுவாங்களா? இது ஒரு புது மாடல் அவங்களுக்கு. ரெண்டாவது முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை முதல்ல கைது செய்தார்கள். அவர் ராஜினாமா செய்தால் உடனே அவரை கைது செய்தார்கள். இவர் ராஜினாமா செய்யாம சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை கைது செய்து இவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இப்படி அவர்களுக்கு வேண்டாத கட்சிகள், அவர்களுக்கு வேண்டாத அரசாங்கங்களை முதலமைச்சரை வந்து கைது செய்வார்கள். கைது செய்துவிட்டு அந்த அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்வார்கள், நேராக அதிகாரத்தை எடுத்துக் கொள்வார்கள். இப்படியெல்லாம் நடக்குதுனாக்க அந்த மாநிலத்தில் நடக்கிறதா நம்ம மாநிலத்தில் நடக்காதுன்னு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. அந்த மாதிரி நடந்தா என்ன ஆகுங்க? அந்த மாதிரி நம்ம தேர்ந்தெடுத்த முதலமைச்சரை நமக்கு வேண்டாத ஒரு அரசாங்கம் அந்த முதலமைச்சரை கைது செய்து அந்த அரசாங்கத்தை கலைத்தார்கள் எல்லாம் என்ன மாதிரி பாதகம் வரும் என்று சிந்தித்து பாருங்கள். அதிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேலாக இங்கு இருக்கிற திட்டங்கள் தொடர வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். நான் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வந்தவொடனே சொன்னேன், எனக்கு 4 காரணத்துக்காக நீங்க கை சின்னத்தில் வாக்களிக்கணும். என்ன காரணம்னா, தளபதி மு க ஸ்டாலின் கொண்டு வந்த 4 திட்டத்துக்காக நீங்க கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் சொன்னேன். முதல் திட்டம் எல்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும், 1000 ரூபாய் உரிமை தொகை மாசம் மாசம் 14ஆம் தேதி கரெக்டா உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடுது. அந்த 1000 ரூபாய் வர்றது என்னை பொறுத்த வரைக்கும் சிறந்த பொருளாதார யுக்தி. ஆனா எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த சொட்டு நீர் பாசனம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, தண்ணி வேஸ்ட் ஆகாம நேரா செடிக்கு போய் பாய்து பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் அந்த 1000 ரூபாய் திட்டம் நேரா மகளிர் அக்கௌண்ட்ல போய் கொடுக்கறதுனால இந்த மகளிர் என்ன பண்றாங்க, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு எங்க லண்டன், அமெரிக்கால, பம்பாயில போய் செலவு பண்றாங்க. அந்த பணத்தை எங்க செலவு பண்றாங்க? அவங்க வீட்டை சுத்தி இருக்கிற 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்கிற கடைக்குள்ள தானே செலவு பண்றாங்க. என்ன பிள்ளைக்கு போய் அன்னைக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுப்பாங்க, இல்லை ஒரு நாள் வாரத்துல ஒரு நாள் கசாப்பு வாங்குவாங்க, இல்லைன்னா அவர்களுக்கு வேண்டிய ஏதாவது துணிமணியை போய் டெய்லர்கிட்ட போய் தைச்சுக்குவாங்க. அவ்வளவுதானே செய்யறாங்க அந்த 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி ஒரு இடத்துல 20 குடும்பம் இருக்குன்னு வச்சுங்க, 20,000 ரூபாய் அந்த பகுதிக்கு வருதுன்னா அந்த 20,000 ரூபாய் எங்க செலவு பண்றோம்? அந்த பகுதியிலேயே செலவு பண்றோம். அதனாலதான் பொருளாதாரம் அந்த grass root level local economy அந்த பகுதி பொருளாதாரம் வளர்கிறது என்றால் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையால் தான் வளர்கிறதே தவிர இந்த மோடியுடைய 1000 கோடி 2000 கோடி வராது. ஒரு ஒரு தடவை ஒரு நம்பர் சொல்றாரு, என்ன நம்பர் சொல்றாருன்னே தெரியல. அன்னைக்கு வந்து என்னை வந்து ஒரு பேட்டி எடுத்தார் ஒரு டிவிக்கார். கொஞ்சம் அந்த டிவிக்கார் கொஞ்சம் உங்களுக்கே தெரியும் மீடியாவை பத்தி வந்து என்னன்னு என்னமெல்லாம் கேள்வி கேட்டிருந்தா. நான் கேட்டேன் அவரை, ஏங்க சரி இவ்வளவு என்ன கேள்வி கேட்குறீங்களே, மோடி என்னங்க பண்ணிட்டாரு தமிழ்நாட்டுக்குன்னு கேட்டேன். உடனே அவர் சொல்றாரு எய்ம்ஸை கொண்டு வந்துட்டாரு. நான் சார் ஒரு செங்கல் கூட கொண்டு வரல, அதை போய் ஒரு திட்டமா சொல்றீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு செங்கல் கூட வரல அந்த எய்ம்ஸ் மதுரைக்கு. ராமநாதபுரம் காலேஜில் தான் எல்லாரும் படிக்கிறாங்க, எய்ம்ஸ் மதுரையில படிக்கவே இல்லை. அதனால எல்லாமே வாய்ச்சவடா, எல்லாமே வந்து ப்ரொபகண்டா, எதையுமே ஆக்கப்பூர்வமாக செய்யவில்லை. ஆனால் ஆக்கப்பூர்வமாக செய்வது திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வர் திரு மு க ஸ்டாலினுடைய 1000 ரூபாய் திட்டம் எல்லாருக்கும் 14ஆம் தேதி அன்றைக்கு வந்து சேர்ந்து விடுகிறது. அதனால் அந்த பொருளாதாரம், அந்த சுத்து வட்டார பொருளாதாரம், அது தெளிவா தெரிஞ்சுங்க, சுத்து வட்டார பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால் அந்த பகுதியிலே இருக்க மக்கள் கையிலே பணம் போய் சேர்ந்தால்தான் இந்த சுத்து வட்டார பொருளாதாரம் வளரும். நீ அம்பானி கையிலே அதானி கையிலே 1000 கோடி ரூபாய் கொடுத்தா அவங்க என்ன திருமயத்துல வந்து பைரவர் கோயில் வெளியே பூவா வாங்க போறாங்க? பைரவர் கோயிலே வாங்கினா வாங்கிடுவாங்க, பைரவர் கோயில் வெளியே பூவா வாங்க. அதனால இந்த சுத்து வட்டார பொருளாதாரம் வளரும் இந்த திட்டத்தை கொண்டு வந்த மு க ஸ்டாலின் அவருடைய திட்டம் தொடர வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். மகளிருக்கு இலவச பஸ், அது கணக்கே சொன்னாங்க, 900 ரூபாய் பெனிஃபிட். அந்த பஸ் டிக்கெட்டை மட்டும் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா மாசம் நீங்க 900 ரூபாய் செலவு பண்ணிருப்பீங்க. 900 ரூபாய் ஆவரேஜா ஒரு ஒரு மகளிருக்கும் பஸ் டிக்கெட் ஃப்ரீயா வரும். அப்ப 1000 ரூபாய் கையில பேங்க்ல அக்கௌண்ட், 900 ரூபாய் ஃப்ரீ பஸ். இது தொடர வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அப்புறம் பெண்களுக்கு கல்லூரி காலேஜுக்கு போகணுன்றதுக்காக 11ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ்ல படிக்கிற தமிழ் வழி கல்வியில படிக்கிற அரசாங்க பள்ளியில படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய் மாசம் காலேஜுக்கு போனா 3 வருஷம். எந்த முதல்ல கொடுக்குறாங்களா? 5 வருஷத்துக்கு மகளிருக்கு பெண்கள் மாணவிகளுக்கு பணம் வருது. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் கல்லூரி மாணவர்களுக்கும் அந்த பணம் வரப்போகுது. இந்த திட்டம் வர வேண்டும், இந்த திட்டம் தொடர வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்று சொல்றேன், எல்லாவற்றுக்கும் மேலாக கிராமத்துல எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், சாதாரண குடும்பத்துல பிரைமரி ஸ்கூல் போற பசங்க எல்லாம் நிறைய காலைல வெறும் கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு தான் போகும். அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் காலையில சிற்றுண்டி வழங்கிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய மு க ஸ்டாலினுடைய காலை சிற்றுண்டி திட்டம் தொடர வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை பாதுகாக்க நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு நிதி பெற்றுத்தர நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நம்மளுடைய கருப்பர் கோயிலுக்கு கடா வெட்ட நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நம்ம முனீஸ்வரர் கோயிலில் போய் நம்ம வழக்கப்படி நம்ம வழக்கப்படி நாம் தெய்வத்துக்கு நாம் வந்து மரியாதை செலுத்த நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஸ்டாலின் அவருடைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடைய 4 சிறப்பான திட்டங்கள் தொடர நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்னே ஒன்று கடைசியா சொல்றேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கொடுக்கப்பட்ட நிதின்றது பெரிய நிதி தொகை கிடையாது, 5 கோடி ரூபாய் தான். ஒரு 6 சட்டமன்ற தொகுதிக்கும் நான் எப்பவுமே ஈக்குவலா ஓப்பனா பண்ணி கொடுத்துறேன். என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக எல்லோருக்கும் எல்லா நேரத்திலும் செல்வேன். அதற்கு மேலாக ஒன்று சொல்றேன், நான் ஜாதி மதம் பார்ப்பதே கிடையாது. நான் எல்லோருக்கும் எல்லா காலகட்டத்திலும் பொதுவான பிரதிநிதியாக இருப்பேன். ஒரு சமுதாயத்தை சார்ந்து, ஒரு சமுதாயத்தை பழித்து, ஒரு இனத்தை பழித்து ஒருவருக்காக இருக்கவே மாட்டேன். எல்லோருக்கும் பொதுவான பிரதிநிதியாக, எல்லாருக்கும் நன்றாக தெரியும், என்றைக்கும் பொதுவான பிரதிநிதியாக, வெளிப்படையான பிரதிநிதியாக இருந்து உங்கள் குரலாக பாராளுமன்றத்தில் இருப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாக்களிப்பேன்.
நன்றியுரை மாவட்ட அவைத் தலைவர் திரு சுப்பிரமணியன் அவர்கள்.